Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நல்லா ஆரோக்கியமான சிறுதானியத்தை வச்சு நல்லா பஞ்சு போல் இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க ரெசிபி பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் சிறுதானியத்தில் கம்பு, கேழ்வரகு, குதிரைவாலி அரிசி, வரகரிசி, அப்புறம் தெனை, கருப்பு உளுந்து, பச்சைப்பயிறு இது எல்லாமே அரை அரை கப்பு எடுத்திருக்கேன். உளுந்து வந்து கருப்பு உளுந்து ஹெல்த்தியாக இருக்கட்டும்ன்ட்டு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அது இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்து நல்லா அலசிக்கோங்க. ஒரு மூணு நாலு தடவைக்கு நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சிட்டு அலசுங்க. நல்லா அலசிட்டு இதில் வேறு தண்ணி ஊற்றி ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற விடணும். நான் வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் இப்போது அரைக்கிறேன். இப்போ இந்த தண்ணியும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு வேறு தண்ணி வச்சு நீங்கள் ஊற்றி அரைங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கிரைண்டரில் ஒரே டைமாக கூட போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் நான் ரெண்டு டைமாக போட்டு எடுத்து அரைச்சேன். நல்லா இட்லி கரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இது நல்லா அரிசியில் பண்ணுறது மாதிரியே இருக்கும். இட்லி ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்கும். அரைச்சி எடுத்தாச்சு. அந்த மிக்சி ஜார் அலசின தண்ணியை அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு புளிக்க வச்சா போதும். ரொம்ப நேரம் தேவைப்படாது. நாலு மணி நேரத்துல நல்லா புளிச்சு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இதை கலக்கிட்டு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது மாவு, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருந்தால் இட்லி வந்து ரொம்ப பெருசு பெருசாக வரும், கல் மாதிரி இருக்கும். அதனால் ஓரளவுக்கு மாவு மீடியமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இட்லி ஊற்றலாம். இந்த இட்லியை நீங்கள் ப்ளைனாகவும் ஊற்றி கொடுக்கலாம், இல்லைன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றதா இருந்தால் காய்கறிலாம் போட்டு கூட கொடுக்கலாம். கேரட்டு, பீன்ஸ்லாம் பொடியாக நறுக்கி வதக்கிட்டு இதில் மாவோடு சேர்த்து வேக வச்சு கொடுத்திங்கன்னா இன்னும் ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போதும் ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி உண்மையாகவே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம கருப்பு உளுந்து சேர்த்துருக்கனால இட்லி ரொம்ப சாஃப்டாக வந்துடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.